வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் கார்த்திகை மாதத்திற்குடைய பலன்களாக விட்டு போன ஒரு ராசி நண்பர்களாக மீன ராசி நண்பர்களுக்கு பலன்களை பார்க்கலாம். முக்கியமாக கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடிய தமிழ் மாதத்திற்கு சூரியனுடைய மாற்றம் விருச்சிக ராசிக்கு மாறக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் சூரியன் கிரகம் 12 ராசி கட்டங்களிலும் ஒவ்வொரு ராசிக்கும் மாறக்கூடிய அந்த நாளையே நம்ம சூரியனுடைய மாற்றத்தை நம்ம தமிழ் மாதமாக 12 மாதங்களாக சித்திரை முதல் பங்குனி வரை வைத்திருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் விருச்சிகத்தில் அமரக்கூடிய சூரியனாக இருப்பது கார்த்திகை மாதம். இந்த சம்பந்தப்பட்ட மீன ராசி நண்பர்களுக்கு இந்த விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய வீடு 9ஆம் வீடாக வருகிறது. இந்த 9ஆம் வீட்டில் எப்பொழுதுமே சூரியன் கிரகம் அமர்வது பொதுவான ஜோதிட நூல்களில் உள்ள குறிப்பின்படி காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தைக்குடைய பிளானட்டாக, தந்தைக்கு காரகா கிரகமான இந்த சூரியன் தந்தைக்கு என்று கொடுக்கப்பட்ட வீடாகிய 9ஆம் வீட்டில் தனித்து இருப்பது அப்படின்னு வைத்துக் கொள்ளும் பொழுது ஒரு தோஷம் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த குழந்தைகளுடைய அமைப்பில் இப்படி இருந்தால் தந்தைக்கு ஒரு தோஷமான காலகட்டம், இல்லைன்னா ஒரு சேலஞ்சிங்கான வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதத்தில் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசியில் சூரியனுடன் அதிகமான கிரக இணைவுகளாக இணைந்திருப்பது, முக்கியமாக லாங் ரன்ல இருக்கக்கூடிய பிளானட்டாக சுக்கிரன் அங்கு இணைந்திருப்பார், செவ்வாயும் அங்கு இணைந்திருப்பார். முதலில் இணைந்திருக்கக்கூடிய புதன் கிரகம் இந்த கார்த்திகை மாதம் ஒரு வாரத்திற்கு பிறகு அவர் வக்கரகதியில் மீண்டும் உங்களுடைய 9இலிருந்து 8ஆம் வீட்டிற்கு மாறிவிடுவார். முக்கியமாக இந்த வீட்டில் அதிகமான லாங் டேர்ம்ல இருக்கக்கூடிய planets முதலில் செவ்வாயும் சூரியனுமாக இணைந்திருப்பார்கள். அதன் பிறகு புதனுடைய மாற்றம் அவங்களுக்கு 8ஆம் வீட்டிற்கு மாறிய பிறகு சுக்கிரனுடைய மாற்றம் இந்த வீட்டில் இணையக்கூடிய நிலையாக இருக்கும். கார்த்திகை மாதம் இறுதி பகுதியில் செவ்வாய் கூட இவர்களுக்கு 9இலிருந்து 10ஆம் வீட்டிற்கு மாறிவிடுவார். இவர்களுடைய 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய எண்ணிக்கையில் ஆதிபத்தியத்திற்குடைய 6ஆம் வீட்டுக்குடைய கிரகம் தந்தை ஸ்தானத்திற்குடைய 9ஆம் வீட்டில் வந்து அமரக்கூடிய நிலை கண்டிப்பாக பணி ரீதியிலான வளர்ச்சிகளை இந்த மீன ராசிக்கு கொடுக்கும். நீண்ட நாள் பணி தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு பணியில் செட்டில் ஆகக்கூடிய நிலை, ஒரு வெளிநாட்டு தொடர்பினால் ஆதாயமான நல்ல நிலை, பணியில் ஆல்ரெடி இருப்பவர்களுக்கு பிரயாணங்களாக நிறைய வாய்ப்புகள், மேன்மையான வாய்ப்புகளாக கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள். இதனால் இவங்களுக்கு பொருளாதாரத்திலும் ஏற்றம், ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல பலனாகவே மீன ராசிக்கு இருக்கிறது. ஆனால் ஆறுக்குடையவர் 9ஆம் வீட்டில் அமர்வது அந்த தந்தைக்குடைய நிலைக்கு கண்டிப்பாக ஒரு சோதனையான காலகட்டம். தந்தைக்கு சில அலைச்சல்கள், அவங்க மீனத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னு வைத்துக்கொண்டால் அந்த குழந்தைகளுடைய அடிப்படையில் தந்தைக்கு பணி ரீதியிலான வளர்ச்சிகள் ரொம்ப பிரமாதமான உயர்வு இதெல்லாம் இருந்தாலும் ஆரோக்கியத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஒரு சின்ன ஒரு ப்ரெஷரோ இல்லைன்னா ஒரு டயபெட்டிஸோ உங்களுக்கு ஒரு பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய அளவிற்கு திடீரென்று ஸ்பைக் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை மீனத்தினுடைய தந்தைக்கு உணரக்கூடிய நிலைன்னு எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக சூரியனுடைய நட்சத்திர அடிப்படையில் அவர் சனியுடைய அனுஷ நட்சத்திரத்தில் 13 நாட்கள் செல்லும் பொழுதும் கேட்டையிலுடைய அந்த இறுதி 13 நாட்கள் செல்லும் பொழுதுமே மீன ராசி நண்பர்களுக்கு தந்தை ஆரோக்கியத்திலும் சற்று அதிக கவனமாக இருக்க வேண்டும். தாயாருக்கு காரக கிரகம் தாயாருக்குடைய சந்திரன் மேல் ஜென்மச்சனி சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் 4ஆம் வீட்டுக்குடைய அதிபதி புதன் பாதி நாட்கள் உங்களுக்கு இந்த 9ஆம் வீடு என்று சொன்னாலும் தன் வீட்டிற்கு தாயார் ஸ்தானம் சற்று பலவீனமாக இருப்பது, தாய்க்கு பணிச்சுமை, தாய்க்கு ஆரோக்கிய குறைபாடு, உங்களுடைய சுகஸ்தானத்திற்கும் இதே குறைபாடு ஏற்படலாம். ஸோ உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியம், இந்த மாதிரி விஷயங்களை சரியாக பார்த்து கொள்வது ஒரு பெரிய நன்மையையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தில் இந்த சூரியன் செல்லக்கூடிய அடிப்படையில் முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்திற்கான ஒரே கோள் அப்படின்னு எடுத்துக்கொண்டு பார்க்கும் பொழுது அந்த புதன் கிரகம் இந்த சூரியனுக்கு சாரம் கொடுத்த அடிப்படையில் உங்களுக்கு அது பாதகாதிபதி. இந்த காலகட்டத்தில் நீங்க அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த விஷயங்களிலும் ஒரு அகலக்கால் வைத்து விடாமல் ரொம்ப கவனமாக இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ராசிநாதனும் வக்ரகதியில் உங்களுடைய மீனத்திற்கு 5ஆம் வீடாகிய கடகத்தில் இருப்பதும், இந்த கடகமும் இந்த விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் உள்ள இந்த கிரக இணைவுகள் நம்ம பேசக்கூடிய இந்த வீடும் திரிகோணமாக இணைவதனால் கொஞ்சம் உங்களுக்கு சரியாக சிந்திக்கக்கூடிய நிலை இல்லாமல் ஏதாவது ஒரு அலட்சிய மனோபாவம் ஏற்படலாம். ஸோ அதிர்ஷ்டத்தை நம்பி செய்யக்கூடிய எந்த விஷயங்களும், ஷார்ட்கட்ல பணம் சம்பாதிக்கக்கூடியது, திடீர் முதலீடு, இந்த மாதிரியான விஷயங்களில் சற்று ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது. காதல் தொடர்பான விஷயங்களிலும் இந்த காலகட்டத்தில் புதிதாக ஏற்படக்கூடிய இந்த காதல் விஷயங்களில் அந்த வயதில் உள்ளவர்களும் சற்று நிதானமாக இருப்பது நல்ல பலன்கள். தொடர்ந்து கார்த்திகை மாதத்தின் முதல் பகுதி வரை சுக்கிரன் உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்குடையவர் அங்கு ஆட்சியாக இருப்பது, பொருளாதாரத்தில் உங்களுக்கு தேவைக்கேற்ற வருமானம் வரும். ஆனால் குடும்ப வாழ்வில் ஏதோ ஒரு பெண்ணுடைய தலையீடு உங்களுக்கு ஏதோ ஒரு கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்ய குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இத்தனை விஷயங்களையும் இந்த கார்த்திகை மாதம் மீன ராசிக்கு சொல்கிறது. ஆனால் 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் கிரகத்தால் அற்புதமாக பணி ஏற்றம், நீண்ட நாள் விருப்பமான வெளிநாட்டு தொடர்பினால் பிரயாணங்களாக இருக்கலாம், வெளிநாட்டு அசைன்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வருமானம், உயர்வு, கௌரவம் எல்லாமே ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய தந்தையாருடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், திருமண வாழ்வில் உங்களுடைய கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வகையில் ரொம்ப விட்டு கொடுப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. புதனுடைய வக்ரகதி நடக்கக்கூடிய காலகட்டத்திலும் உங்களுக்கு 24ஆம் தேதி நவம்பர் மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்த புதன் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய வருமானம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணினாலும் அவங்களுடைய சில குணங்கள், பிடிவாதங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு மன அழுத்தத்தை மீனமாகி உங்களுக்கு உணரச் செய்யலாம். ஒரு தடை தடங்கல்களை ஏற்படுத்துவதற்குரிய கிரகங்கள் ரொம்ப அதிகமான நிலையில் துலாத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் சற்று அதிக நிதானமாக இருப்பது, எந்த விஷயங்களை எடுத்தாலும் உடனடியாக நடக்காமல் சிறிது உங்களுக்கு அலைச்சல்களையும் குழப்பங்களையும் தடங்கல்களையும் கொடுத்துதான் அந்த அஷ்டமஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். ஆனால் சூரிய வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இதெல்லாமே உங்களுக்கு சின்ன சின்ன தடைகளை கூட நீக்கக்கூடிய நல்ல பரிகாரமாக மாறும். தொடர்ந்து ஜென்மத்தில் உள்ள சனி கிரகமும் நீங்க கவனமாக இருந்தாக வேண்டிய ஒரு நிலையும். விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு சில பிரயாணங்களை கொடுப்பார். ஆனால் அளவிற்கு மீறிய சில விரயங்களையும் கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. புதிய அறிமுகங்களிடமும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நிலையை ஆல்ரெடி ராகு கொடுத்து கொண்டே இருப்பது. இந்த மாதம் மற்ற கோள்களுடைய நிலையும் ஒரு அறிமுகமாக புதிதாக வரக்கூடிய ஆப்போசிட் ஜெண்டர் அவங்களால உங்களுக்கு குழப்பங்கள் வரலாம். ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடியவங்க அவங்கவுங்களுடைய ஏஜுக்கு தகுந்தாற் போல இந்த பலன்களில் சொல்ல எல்லா விஷயங்களையும் பொறுமையாக சரியாக புரிந்து கொண்டு சரியான பயனடைய வேண்டும்.